கத்திரிக்காய் வேர்க்கடலை மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். இது கூட வந்து 4 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகா தாங்க, நான் 4 சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வறுத்துட்டு நம்ம வந்து இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரு 6-7 பல்லு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு இந்த பச்சை கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ இந்த டைமில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கொரகொரப்பாக இருந்தால் தான் அந்த வேர்க்கடலை அங்கங்கே கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுக்கலாம். 300 கிராம் கத்திரிக்காய்க்கு தான் ஏற்ற மாதிரி தாங்க நான் மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கத்திரிக்காய் வேர்க்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.